எந்த டேலையும் இல்லாத ஹாப்பி இந்த சண்டேல இருக்கும். ஏன்னா
ஏன்னா purattasi மாசம் போய் சாம்பார் பொடி வாங்கிட்டு வா.
இந்த purattasi மாதம் வந்தாலே இப்படி தான்.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க.
purattasi மாசம்டா, கறி சாப்பிடக்கூடாதுடா.
எவன் வீட்டு நல்லா கறி குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. இந்த சளி வேற பிடிச்சிக்கிட்டு.
உன் வாசனை வரும் வேளையில்
purattasi மாசம்டா, கறி சாப்பிடக்கூடாதுடா.
ஐயோ, என்ன சவுண்டா கேட்குது? ஒரே சவுண்டா. மொபைல் யூஸ் பண்ணால் சவுண்டு கேட்காது. அதுவும் ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணால் எதுவுமே கேட்காது. இன்ஸ்டாக்குள்ளே போகலாம்.
ஒரு சிக்கன் பர்கர் ஒரு
முடிஞ்சா இந்த கடையில ஒரு பிரியாணி
பார்க்காத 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 பார்க்காத.
purattasi மாசம்டா, கறி சாப்பிடக்கூடாதுடா.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அண்ணே, ஒரு கிலோ சிக்கன் போடுங்கண்ணே.
டேய் மச்சான், கடைக்கு வா போலாம்.
ம், வா போலாம்.
டேய் மச்சான், என்னடா வேணும்?
ஆ, என்ன கோழி ஆடுலாம் தெரியுது. ஆ ஆ
டேய் என்ன வேணும்?
ஒன்று வேணாம் மச்சான்.
அண்ணே எவ்வளோண்ணே ஆச்சு?
அறுபத்தஞ்சு ரூபாப்பா. ஆ சிக்ஸ்டி ஃபையா?
சிக்ஸ்டி ஃபையா? ம், பெரிய இங்கிலீஷ் புலவர்.
மிச்சம் அஞ்சு ரூபாய்க்கு என்னப்பா வேணும்?
அண்ணே லாலிபப் ஒன்று கொடுத்துருங்கண்ணே.
ம், லாலிபப்பா? ம்.
மீன திங்குமா இல்லைன்னா மீனு கொக்க முழுங்குமா?
டேய், purattasi மாசம் ஆரம்பிச்சிருச்சு, நீ படுக்கிற வெளியில கறி கிரி சாப்பிட்றாத.
சாப்பிட்டா என்ன ஆகும்?
டேய், சாமி குத்தமா இருந்தா நீ படுக்கிற சாப்பிட்டு கிப்பிட்டு தொலைஞ்சிடாத.
சாப்பிட்டா சாமி குத்தமாகும்னு சாமி சொன்னுச்சா?
டேய், சொன்னா புரிஞ்சுக்கு, கேள்வியெல்லாம் கேட்காத.
பா, சாமி purattasi மாதம் மட்டும் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, ஒரு உயிரினத்தை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னுச்சு. அப்படி பார்த்தா purattasi மாதம் மட்டும் இல்லை, நம்ம எந்த மாதமும் கறி சாப்பிடக்கூடாது. purattasi மாதம் ஏன் கறி சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த மாதத்துல தான் வெயிலும் அடிக்கும் மழையும் பெய்யும். அதனால தான்ப்பா சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டா உடம்பு சூடு பிடிக்கும், உடம்பு ஒத்துக்காது. அதனால தான்ப்பா சாப்பிடக்கூடாது. நீங்கள் பாட்டு சாமி குத்தமாவும் அது இதுன்னு சொல்கிறீங்க.
இந்த purattasi மாதம் எப்படி தான் கறி சாப்பிடாம இருக்க போகிறோமோ?
ஏன்டா பரதேசி, ஒரு மாசம் கறி சாப்பிடாம இருந்தா குறைஞ்சா போயிடுவ.
ஆ ஆ எவன்டா அதை கூப்பிடுறது?
உன் ஹைட்டுக்கு பார்க்காயிரம் மூதேவி, கீழே பாடுறா.
ஆ? என்னடா நீங்களாம் பேசுறீங்க?
ஏன்டா நாங்களா பேசக்கூடாதா? ம், உங்களால ஒரு மாசம் கறி சாப்பிடாம இருக்க முடியாதா? நாங்களும் எங்க இனத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள நீங்க அடிச்சு சாப்பிட்டுறீங்க. நீங்க மட்டும் ஃபேமிலி போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறீங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேயனே. அதனால நாங்க ஒரு முடிவு பண்ணிட்டோம்டா,
இப்போ என்னடா பண்ண போறீங்க?
உங்க மனித இனத்தையே அழிக்கலாம்னு.
comedy பண்ணாதீங்கடா.
ஏய் பங்காளி, எல்லாம் வாங்கடா, மாட்டினடா.
ஏ பொருள் எடுத்து உன்னை போட போறேன் அந்த பூச்சாண்டெல்லாம்.
ஆ, எங்க வருது இதெல்லாம்?